Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்பவே முடியல, உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். ஜானகி அம்மா வந்து ஆவேசமாக வந்து வராங்க. என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கியா, நிச்சயம் இது மாதிரிலாம் நடக்குதுங்கிற விஷயத்த வந்து சுமதி வந்து ஜானகிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க வந்து அதிகாரியோட வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வள்ளி வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க வேதநாயகி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க? ஆமாம், அங்கே கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கா, என்னோடய விருப்பம்படி தான் தாலி கட்டியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் நீங்களும் கேட்டிருப்பீங்கள, தெரிஞ்ச விஷயம் தானே மேடம், இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அங்கே தாங்க ஒரு விஷயம் வந்து தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு, வள்ளிக்கு மிகப்பெரிய அநியாயம் வந்து நடக்குது, நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் கழுத்தில் இருக்கிற மஞ்சக்கீரை வந்து எடுக்க பார்க்குறாங்க. நீங்கள் இதுக்கு பொறுப்பாக வந்து நடந்துக்கணும். ஏன்னா வேலனோ இல்லை வேறு யாரோ வந்து கோர்ட்டில் போயிட்டு இது மாதிரிலாம் நடக்குதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை, பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் பிரச்சனைங்கிற மாதிரி சொன்னோன்னா வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. என் தம்பி கூட என்ன தடுக்க மாட்டான், உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி தாலியை வந்து எடுக்கலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக ஜானகி அம்மா வந்து அதிகாரியோடு வராங்க. யார் தாலியை யார் கை வைக்கிறது, மரியாதையாக கையெடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான், நான் உன்னை கன்னத்திலேயே பலார பலாருன்னு அடிப்பேன். ஏய், இது யார் வீடு தெரியுமா, என் தம்பி எந்த இடத்துல வேலை பார்க்குறான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கையெடுன்னு சொல்கிற உனக்கெல்லாம் நியாயமாக சொன்னால் தெரியவே தெரியாதான்னு சொல்லி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என் பொண்ணோட தாலியில் கை வைக்க நீ யார், முதல்ல அவளே வந்து அங்கே என்ன சொன்னா அப்படின்னு சொன்னேன். அம்மா பாத்தியாம்மா உன்னையே வந்து அடிக்கிறாங்க, இந்த வீட்டில் உன்னை கேட்க கூட யாரும் இல்லாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி ரஞ்சித் வந்து அப்படியே பாசமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே ரத்னவேல் வந்து கடுப்பாகிறாங்க. தம்பி எதுவும் கேட்க மாட்டியா, யாரை கேட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்த, நான் என் பொண்ணுக்கு நடக்கிற விஷயத்தை வந்து தடுக்கிறதுக்கு தான் வந்தேன், இது மாதிரிலாம் உங்கள் கண்ணு முன்னாடியே நடக்குது, அப்பங்காரனா இப்படி தான் நீ பார்த்துக்கிட்டு வந்து நிற்பியான்னு சொல்லி ரத்னவேலை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என் தம்பியே கேள்வி கேட்குற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? சார் நான் தான் வந்து பேசணுமா, நான் வந்து சொல்லியிருக்கேன் சார், அதுக்கப்புறமேட்டுக்கு இது வீடியோ ஆதாரமாக ஏகப்பட்ட பேர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மைக்கையும் தூக்கிட்டு ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க போல இருக்கு. எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு. என் பொண்ணு கழுத்தில் இருக்கிற தாலிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது இவங்க தான் காரணம், பார்த்தீங்களா? அப்போ நான் என் பொண்ணுக்கு வந்து சம்மதம் இல்லாமல் தான் இந்த கல்யாணம் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, அதுக்கு இவங்க தான் வந்து முக்கிய காரணமே, என் புருஷன் மனசை கலைச்சதே அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஆதாரம் புரியுமா வந்து அப்போ நான் வள்ளி சொன்னதெல்லாம் உண்மை தானே, நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னோன்னே வேதநாய்க்கு செமையாக வந்து ஆப்பு வச்சுட்டாங்க அந்த இடத்துல. எனக்கு இப்படி ஒரு ஆப்பு வைப்பான்னு தெரியாமையே போச்சு, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் அதை நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு அதிகாரி வந்து ஜானிகிட்ட வந்து பேசும்போது, பொண்ணோட அம்மாவா எனக்கும் எல்லா சட்டத்திட்டமும் தெரியும், நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறீங்களா இல்லை நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல காப்பை வந்து கையில் வந்து போடலான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தம்பி ஏதாவது ஒன்று பண்ணு தம்பி, போகிற போக பார்த்தா உன் கண்ணு முன்னாடியே என்ன தூக்கிட்டு போயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, நிப்பாட்டுங்க சார், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இங்கே எதுவுமே பண்ண முடியாது, வேணாம் மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி வந்து வேதனைக்கு கேட்டாங்கன்னா மேபி வேணா விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அக்கா மன்னிப்பு கேட்கணுமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வேலனுக்கு கீழே ஏகப்பட்ட பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் ஐயா வந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ரத்னவேல் பாண்டியனோட பாஸ் வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, என்னையா நடக்குது உன் வீட்டில், வள்ளி அங்கே என்ன சொல்லியிருக்கா, உன் வீட்டில் என்ன நடக்குது, நம்ம டீமுக்கே வந்து உன்னால் கெட்ட பேர் வந்து உண்டாகுது போல இருக்கே, மற்றவங்களாம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திப்பாங்கய்யா, மரியாதையாக வேதநாயகியை மன்னிப்பு கேட்க சொல்லு, இல்லைன்னா அவங்கள தூக்கிட்டு உள்ளே போகிறதுக்கு நானே வந்து கொடுத்துருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கய்யா நான் மன்னிப்பு கேட்க சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே தலைவர் தான் வந்து பேசினார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா கூட்டிகிட்டு போகிறத தவிர எனக்கு வேறு வழியே இல்லை, என்கிட்டயும் பேசுனாங்கன்னு சொன்னோன்னே, அக்கா எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேளு, இவன் முன்னாடி நான் மன்னிப்பு கேட்கணுமா, ஆமாம் தயவு செஞ்சுமா, இல்லாட்டி வந்து பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. மன்னிப்பு கேள்றி, கேட்குறியா இல்லை உள்ளே போறியா அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து மாஸ் பண்ணுறாங்க. என் பொண்ணு தனியாக இருக்கா, வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணால் கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா, நான் இருக்கேன், ஜானகி அவள் அம்மா வருவா, எதுக்கு எடுத்தாலும் இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கே அவ்வளோதான், மன்னிப்பு கேள்றியா அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து மாஸ் பண்ணுறாங்க. உடனே வந்து எல்லாரும் முன்னாடி வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.